மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மத்தியானம் ஒரு பன்னெண்டு பத்து. இப்போ அன்பானவர்களே, திடீர்னு ஒரு காற்றும் ஒரு மழையும் வந்தது. ஒரு அஞ்சே நிமிஷம்தான். நான் இதில் முன்னால் போட்டிருந்த அந்த தகரம் எல்லாத்தையும் அள்ளி அங்கே கொண்டு போட்டு அப்புறம் நான் போய் பிறக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிறக்கி எடுத்துகிட்டு வர முடியலை, அவ்வளோ காற்று. நல்ல வேளை என் கை கால்லெல்லாம் எந்த கீறலும் அந்த தகரத்தினால ஏற்படலை. அவ்வளோ காற்று. அதுக்கு அங்கேருந்து நான் தூக்கிட்டு கொண்டு வர முடியலை. அன்பானவர்களே, திடீர்னு இப்போ அமைதியாக கிடக்கு பாருங்க. நான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் உள்ளே இருந்திருக்கேன். ஏன்னா ஓடு கீடெல்லாம் தூக்கி மலர்த்திட்டுனா நான் எங்கே போவேன்? அன்பானவர்களே, அப்படியும் இந்த இந்த ஓட்டை நகர்த்திட்டு கீழே இறக்கிட்டு, இந்த ஓட்டையும் கொஞ்சம் கீழே இறக்கிட்டு தூக்கி அடிச்சுது டப்பா டப்பான்ட்டு. அதான் அந்த ஓட்டை தான் வெடிச்சு போய் இருக்குது. சென்டரில் கரெக்டாக வெடிச்சு போய் இருக்குது அந்த ஓடு தான். காற்று, அவ்வளோ காற்று. அன்பானவர்களே, ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம்தான். நான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் உள்ளே இருந்திருக்கேன். பாருங்க, உள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இந்த கேப்லோடி இந்த ஓட்டையிலோடி ஃபுல்லாக தண்ணி. இந்த கட்டில் நனைஞ்சின்னா நான் படுக்க முடியாது, தூங்க முடியாது. போர்வை நனைஞ்சின்னா நான் தூங்க முடியாது. அதனால் போர்வையெல்லாம் நனைஞ்சிடக்கூடாதுன்னு தூக்கி இந்த பைக் மேலே தூக்கி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, என்ன செய்ய, எனக்கு நான் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஆண்டவரே, போய் காற்று அடிக்காமல் மழை பெஞ்சா பரவாயில்லையே அப்படின்னு நான் கேட்டுட்ருக்கேன். அன்பானவர்களே, பாருங்க, இதில் போட்டு வச்சுருந்த தகரத்தெல்லாம் நான் அங்கே போய் பிறக்கிட்டு வந்தேன். அடித்த அடியில் நான் அந்த கதவில் அடிச்சுட்டு வச்சுருந்த அந்த கொண்டி கிண்டி எல்லாம் பேந்துட்டு போயிட்டு, இந்த கதவில் அடித்து வச்சுருந்த கொண்டி எல்லாம் பேந்துட்டு போயிட்டு என்ன செய்யணே எனக்கு தெரியல. கொத்தனாரும் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியாச்சு மூணு நாளைக்கு முன்னாலே. ஆனால் வேலை ஆரம்பிக்க கொத்தனார் ஒருத்தரும் வர மாட்டேங்காங்க. நானும் மாறி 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 சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. நான் என்ன செய்ய, ஆண்டவர் என்ன தான் சித்தம் வச்சுருக்காரோ தெரில. அந்த ஸ்டூலை கூட நான் மறந்துட்டேன், தூக்கி எங்கே கொண்டு போட்டிருக்கு பாருங்க. அன்பானவர்களே, செட்டு போட்டு வச்சுருக்கு, ஒருத்தரும் வர மாட்டேங்காங்க.